ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எதற்காக இந்த ஒரு பதிவுனா, சாயோட உதி பிரசாதமே எனக்கு மருந்து, அந்த உதி ஒன்று போதுன்னு வாழ்ந்துட்டுருக்க அனைத்து சாய் பக்தர்களுக்காகவும் தான். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் நம்புறீங்கன்னா இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். நம்ம தினமும் சாயோட உதியை பயன்படுத்துகிறோம். இன்னும் ஒரு சிலருக்கு சாயோட உதி கிடைக்கலைனாலும் அவங்க சாய் நம்ம கூட இருக்காருங்கிற நம்பிக்கையோட மற்ற கோவில் விபூதிகளையும் அப்புறம் வீடு பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோவிலேருந்து எடுக்கப்பட்ட உதிகளையும் பயன்படுத்துகிறாங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் ஷீரடி உதி கிடைக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த விபூதியை வேணாலும் பயன்படுத்தலாம். ஏன் ஷீரடியில் சாய் உயிரோடு வாழும் பொழுதே ஷீரடி பக்தர்களுக்கு, அதாவது சாயோட பக்தர்களுக்கு அவங்க வீட்டில் ஏற்றப்பட்ட, அதாவது அவங்க பூஜை செய்யும் பொழுது பயன்படுத்திய ஊதுபத்தியின் சாம்பல் கூட சாயோட மகிமையால் உதியாக மாறி அவங்களுக்கு நல்லது செய்தது, அவங்க குழந்தையோட உயிரை காப்பாற்றியது. இது எல்லாத்தையும் நம்ம ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்திலிருந்து படிச்சிருக்கோம். இந்த மாதிரி பல அற்புதங்கள் இன்றளவும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட உதி பிரசாதத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த முறை நீங்கள் உதியை பயன்படுத்தும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பயன்படுத்துங்க. ஒரு விஸ்வரூப சக்தியை அந்த உதி வெளிப்படுத்தும். இது சத்தியம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மந்திரம், பாபாவோட உதி மந்திரம் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்ரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதமாஸ்ரயாமி. இந்த மந்திரத்தை தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் இரண்டு லாங்குவேஜ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுதி வைத்துக்கிட்டு அடுத்த முறை இந்த விபூதி மந்திரத்தை, இந்த உதி மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது பாபாவோட உதியை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பயன்படுத்துங்க.
நிறைய நண்பர்கள் பாபாவோட உதியை வந்து தீர்த்தமாகவும் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு சிட்டிகை அளவு தண்ணியில் கலந்து வந்து குடிக்கிறாங்க. இதுவும் நிறைய அதிசயங்கள் அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்கு. பாபாவோட தீர்த்தமாக கூட நீங்கள் வந்து உதியை வந்து பயன்படுத்தலாம். ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் ஒரு கிளாஸ் நல்ல தண்ணீரில், அதாவது சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் துளசி, ஒரு சின்ன ஒரு துளசி பீஸ் போட்டுட்டு அது கூட இந்த உதியையும் கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இரட்டிப்பு அற்புதத்தை வந்து நிகழ்த்தும். கூடவே இந்த உதி மந்திரத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதோட பலன் விஸ்வரூப பலனை வந்து உண்டாக்கும், சக்தி இரட்டிப்பாகும். முக்கியமாக ஷீரடி உதி கிடைக்காத டைமில் நீங்கள் வேறு விபூதிகளையும் இல்லை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க சாய்பாபா கோவிலேருந்து எடுக்கப்பட்ட உதியையும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா ஷீரடி நாதரே உங்களுக்கு கொடுத்த அந்த உதி என்ன சக்தியை உண்டாக்கியதோ உண்டாக்குமோ அதை நீங்கள் வந்து உணர்வீங்க. நிச்சயமாக பலன் இரட்டிப்பாகும், விஸ்வரூப அற்புதத்தை உணர்வீங்க. இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் நம்ம சாய் பக்தர்கள் தொடர்ந்து அவங்களோட பிரார்த்தனைகளை நம்பிக்கையோட சாயோட பாதத்தில் வைத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் சாய் எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்திட்டு இருக்காரு. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் நிகழும். சாயோட நாம ஜெபத்தை ஜெபம் பண்ணுறவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சாயோட பெயரை நீங்கள் எப்போ உச்சரிக்க ஆரம்பிச்சிங்களோ அந்த நிமிஷமே சாய் உங்கள் கூட பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உங்களோட கெட்ட கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்கிட்டு இருக்கு. எல்லாமே சரி செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்களுக்கான நாள் விரைவில் வரும். விடுகின்ற விடியல் உங்களுக்காக விடியும்னு நம்புங்க. நிச்சயமாக விடியும். இந்த நொடிப்பொழுது கூட சாய் உங்கள் கூட இருக்காருங்கிறத உணர்ந்து எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம நல்லதை மட்டும் சிந்திங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும் பொழுது தான் நம்ம இறைவன் மேல் கொண்டுள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமாகணும். அதை மறந்துடாதீங்க. என்னடா நான் சாமி கும்பிட்டுட்டே இருக்கேனே, எனக்கு கஷ்டமும் துன்பமும் அதிகமாகிட்டே இருக்கே, ஒருவேளை நான் சாமி கும்பிடுறதுனால தான் இந்த கஷ்டமும் துன்பமும் நினச்சி தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்கிக்காதீங்க. இது கலியுகம், அப்படி தான் யோசிக்க வைக்கும். இது நிதர்சனம். இதற்கு நீங்களும் நானும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் இதுலேருந்து மீண்டு வருவதற்கு நம்ம தான் நம்மளை தயார்படுத்திக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். பாபாவோட பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவரோட கைகள் தூக்கி விடுவதற்காக தயாராக இருக்கிறது. நாம் சரியாக அதை பயன்படுத்தினோம்னா நம்ம மேலே ஏறி வந்துடலாம். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு ஒரு 2 நிமிஷம் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். அடுத்த 2 நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு கேளுங்க உங்கள் சாய்கிட்ட, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.